நாங்கள் வந்து உமாபதி ஃபார்ம்ஸ்லேருந்து இங்கே கொடிசியா ஸ்டாலில் எக்ஸ்போவில் கலந்துருக்கோம். நாங்கள் வந்து ராம்கங்காங்கிற ஒரு தென்னை வெரைட்டியை தான் வந்து கடந்த ஒரு 20 வருஷமாவே நம்ம வந்து வித்துட்டு வந்தோம். ஸோ ராம்கங்காங்கிறது வந்து குட்டை நெட்டையை கிராஸ் பண்ண ஒரு வெரைட்டி. இது வந்து இளநீ, தேங்காய், கொப்பரைன்னு நம்ம வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இளநீர் பார்க்குறப்ப உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு 270லேருந்து ஒரு 350 இளநீ வரைக்கும் ஒரு மரத்தில் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கலாம். தேங்காய்ங்கிறப்போ ஒரு 250 தேங்காய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒயர் அதிகம் போகாதுங்க. அதே மாதிரி கொலை தொங்காது. இன்னொன்று என்னன்னா, இளநீ வந்து இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இளநீல இருக்கிற தண்ணியோட குவான்டிட்டியும் அதை குறைஞ்சது 400லேருந்து அதிகமாக 600 700 ml வரைக்கும்லாம் தண்ணி வரும் இதில்.
இப்போ ஷார்ட் பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா நெட்டை குட்டை ரகங்கள் நிறைய வந்துருச்சு உங்களுக்கு. ஷார்ட் பீரியட்ல வந்து ஈல்டுக்கு வரக்கூடியது. அதுல இந்த ராம் கங்கா அப்படிங்கிறது என்ன சிறப்பு வாய்ந்ததா இருக்கு, அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து குட்டை நெட்டை.
ஓகே.
இதுல வந்து தண்ணியோட டேஸ்ட் வந்து நல்லாவே ரொம்ப ஸ்வீட்னஸாக இருக்கும் இதுல. ஸோ அதனால இளநீ வியாபாரிங்க வந்து மற்ற இளநியை கம்பேர் பண்ணும்போது இந்த இளநீ வந்து அதிகப்படியான ஒரு விலைக்கு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வேற இளநீ வந்து ஒரு 15 ரூபானா இது வந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா சேர்த்து நான் ஒரு குறைஞ்சபட்ச விலையை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டுல மற்ற பகுதியில் இருக்கிறவங்க உங்ககிட்ட வந்து நாத்துகள் எடுத்துக்கணும்னா அது டிரான்ஸ்போர்ட் ஏதாவது ஃபெசிலிட்டி இருக்குங்களா?
இல்லை, நம்ம நேரடியாக விவசாயியை வந்து நர்சரிக்கு வர சொல்லி விவசாயிகளுக்கு கண்ணு முன்னாடியே வந்து நம்ம இதுதான் நம்மளோட பிளான்ட்டை காமிச்சு அவங்க எந்த இடத்துல அவங்க இந்த பிளான்ட் எடுத்துக்கிறேன்னு கேட்குறாங்களோ அந்த பிளான்ட்டை நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. ஓகே.
ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம 6 to 7 மாசத்துக்குன்னா வளர்ந்த பிளான்ட்டை வந்து எந்த இடத்துல கேட்குறாங்களோ அந்த இடத்துல நம்ம எடுத்துக்க சொல்லிடுறோம்.